Hi viewers, welcome to Kiki cooking. வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம சேனல் பேஜில் வந்து சுவையான சமையலுக்கான சில சூப்பரான டிப்ஸ்களை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து உங்கள் சமையலை வந்து இன்னுமே வந்து எளிமையாக்கும், சுவையை வந்து கூட்டும், நேரமும் வந்து மிச்சமாகும். உங்களுடைய பல வகையான டிப்ஸ்கள், சமையல் சம்மந்தமான Tips எல்லாத்தையுமே வந்து இதில் தந்திருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இதுவரையிலும் Subscribe பண்ணாதுங்க, Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவே உங்களுக்கு தேவையான தகவலெல்லாம் தொடர்ந்து கிடைக்கும். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அது என்னென்னா, நம்ம வந்து இட்லிக்கு இது போல் மாவு அரைக்கும்போது நல்லா இட்லி பஞ்சு போல் நல்லா வர்றதுக்கு நம்ம உளுத்தம்பருப்பை வந்து மிக்சியில் இல்லாமல் கிரைண்டரில் நல்லா மைய வந்து அரைச்சிக்கணும். ரொம்ப அதிக அளவில் நல்லா வந்து அரைக்கும் பொழுது அதில் வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்கணும். இதெல்லாமே வந்து இட்லி பஞ்சு போல் வர்றதுக்கு தேவையான ரொம்பவுமே முக்கியமான டிப்ஸு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சமாக வந்து ரவை வந்து வெண்மணல் போல் நல்லா அரிசி கூட சேர்த்து அரைக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து சாஃப்டாக இட்லி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அது கூட வந்து கடலைப்பருப்பு, வெண்ணெய் இதெல்லாம் கொஞ்சம் போட்டிங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து இட்லி உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சாஃப்டாக பஞ்சு போல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து சுலபமான முறையில் நீங்கள் இது போல் பஞ்சு போல் இட்லியை ரெடி பண்ண முடியும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் இனிமேல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னு சொன்னால் இட்லி வந்து பஞ்சு போல் உங்கள் வீட்டில் இருக்கவங்க இன்னுமே வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவில் இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் நம்ம வீட்டில் வந்து puthina துவையல் செய்வோம் இல்லைங்களா? அப்படி செய்யும்பொழுது அதில் வந்து puthina அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் அது வந்து கசப்பை ஏற்படுத்தும். அதனால் வந்து ரெண்டு பார்ட்டு கொத்தமல்லி ப்ளஸ் ஒரு பார்ட்டு puthina இப்படி பண்ணிங்கன்னா பேலன்ஸ் ஃப்ளேவர் ரொம்பவுமே வந்து டேஸ்டியாக இருக்கும். கொத்தமல்லி அதிகமாக சேர்க்கும்போது அது உடம்புக்கும் நல்லது. அது போல் puthina துவையலுமே வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் இதில் இது போல் வந்து நீங்கள் கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா இதெல்லாத்தையுமே வந்து நீங்கள் நல்லா வறுத்து எடுத்து சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட்டை வந்து அதிகமாக கொடுக்கும். இது கூட கொஞ்சமாக வந்து இஞ்சி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது போல் puthina துவையல் பண்ணும்பொழுது அது கூட வந்து வரமிளகா சேர்த்திங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து அதிக அளவு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய puthina சட்னிக்கு வந்து கொடுக்கும். அதே போல் நீங்கள் வந்து தேங்காயுமே நல்லா சில்ல அரைச்சி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து தேங்காயை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து puthina இது போல் நம்ம வறுத்து எடுத்து நல்லா ஆற வச்சு எடுத்ததை போட்டு நல்லா வதக்கி எடுத்தோன்னு சொன்னால் டேஸ்ட்டு இன்னுமே வந்து அதிகமாக இருக்கும். தேங்காய் வந்து சேர்க்க முடியல, தேங்காய் பிடிக்காதவங்க என்ன செய்யலான்னு சொன்னால் நீங்கள் நிலக்கடலையை வந்து கொஞ்சமாக வந்து வறுத்து எடுத்து அது கூட சேர்க்கும் பொழுது ரொம்பவுமே அதிக அளவு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய puthina துவையலுக்கு வந்து கொண்டு வரும்.
ஆனால் நான் வந்து இப்போது இது போல் வந்து தேங்காய் தான் போட்டு அரைக்க போகிறேன். இது போல் வந்து தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது போல் கலரி எடுத்தோன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு அதிகமாக வந்து உங்களுடைய puthina துவையலுக்கு நீங்கள் சேர்க்க முடியும். இது வந்து இட்லி, தோசை இது போல் வந்து நீங்கள் வெறுமனே சாப்பாட்டுக்கு கூட யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த Tips என்னென்னா, நம்ம வந்து டெய்லி வந்து ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்படி ஹெல்மெட் யூஸ் பண்ணும்பொழுது அதை வந்து ரொம்ப நீட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறது ரொம்பவுமே வந்து தேவையான விஷயம். இது வந்து நீங்கள் செய்யும்பொழுது ஒரு சாஃப்டான ஒரு துணியை எடுத்துகிட்டு சாதாரண சோப்பு நீர் இல்லை நீங்கள் வேறு ஏதாச்சும் லிக்விட் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த லிக்விடை வந்து கொஞ்சமாக தண்ணியில் கலந்துக்கோங்க. இது போல் வந்து கலந்து எடுத்துகிட்டு இது போல் ஃபுல்லாக இதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது போல் வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இல்லை வந்து சில டைமில் வந்து நீங்கள் லைட்டாக வந்து ஷாம்பு இல்லைன்னா வந்து பேபி ஷாம்பூஸ் இருக்குன்னா அதை கூட நீங்கள் வந்து லிக்விடாக எடுத்து இதில் வந்து நல்லா நீட்டாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க முடியும். இது போல் வந்து நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து ஸ்மெல்லாகவும் பேட் ஸ்மெல் எதுவும் இல்லாமலும் இருக்கும். மேலும் உங்களுடைய ஹெல்மெட் வந்து ரொம்ப நீட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இதை வந்து வெயிலில் வந்து நீங்கள் காய வச்சு வச்சிடாதீங்க, ஸ்க்ராட்ச் ஆகிடும். இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து நேரடியாக வெயில் படத்தில் காய வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் மீன் குழம்பு செய்யும் பொழுது அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி செய்யறதுக்கு நான் இப்போ ஒரு Tips சொல்ல போகிறேன். இது போல் வந்து நல்லா வந்து நீங்கள் மீனை வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இது கூட வந்து உப்பு இல்லைன்னா நாட்டு வெல்லம் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்பவுமே வந்து நீட்டாக க்ளீன் ஆகிடும். இது போல் நம்ம வந்து மீன் குழம்புக்கு தாளிக்கும் பொழுது அது கூட வெந்தயம் வந்து சேர்க்க வேண்டியது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அதே போல் வெங்காயம் வந்து நல்லா சேலட்க்கு அரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி நல்லா அரிஞ்சு இதில் வந்து சேர்க்கணும். அதே போல் தக்காளியை வந்து நல்லா வந்து மைய கரைச்சி அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவுமே வந்து அதிகமாக கிடைக்கும். அதே போல் புளி கரைசல், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் இது எல்லாத்தையுமே வந்து தனியாக வந்து நம்ம ஒரு கிணத்துல கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் அது ரொம்ப கொஞ்ச நேரம் ஊறும்பொழுது மீன் குழம்பு இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் கொஞ்சம் கருவேப்பிலையை இதில் வந்து நம்ம முன்னாடியே போடும்பொழுது அது ரொம்பவுமே வந்து நல்ல அரோமா டேஸ்ட் வந்து உங்களுக்கு மீன் குழம்புல ரொம்ப அதிகமாக வந்து கொடுக்கும். அதே போல் மீனை வந்து நம்ம கடைசியில் தான் நல்லா கொதி வந்ததும் கடைசியில் தான் சேர்க்கணும். இல்லைன்னு சொன்னால் அது வந்து உடஞ்சி போயிடும். புளி வந்து நீங்கள் ரொம்ப டேஸ்ட் அதிகம் கொடுக்கணும்னு சொன்னால் அது கூட கொஞ்சமாக வந்து கடலை மாவு நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். இல்லை சுக்கு பொடியுமே ஆட் பண்ணும்பொழுது இன்னுமே வந்து டேஸ்ட் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு மீன் குழம்புல கிடைக்கும். அதே போல் நீங்கள் மீன் குழம்பு கடைசியில் வந்து கொஞ்சமாக வந்து வெள்ளை துண்டு வந்து ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து நல்ல இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக வந்து நீங்கள் மல்லி இலையை வந்து தூவும்போது ரொம்பவுமே டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க.
அதே போல் உங்களுக்கு மீன் வறுவல் வந்து ரொம்பவுமே வந்து கிறிஸ்பியாக, சாஃப்டாக, ஜூஸியாக வரணும்னா நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மீனை வந்து நல்லா நீங்கள் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து சேர்க்க வேண்டிய மசாலா பொடி வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், இஞ்சி பே பூண்டு பேஸ்ட் எல்லாம் எலுமிச்சை சாறும் கொஞ்சம் கலந்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னுமே வந்து டேஸ்ட்டை கொடுக்கணுன்னா பச்சை மிளகாய் விழுதியுமே சேர்த்துக்கணும். கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் நீங்கள் சேர்க்கும் பொழுது அது கூட உங்களுக்கு இன்னுமே டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும். அதே போல் கடலை மாவு சேர்த்திங்கன்னா ஒட்டாமல் மீன் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நம்ம மீனுக்கு வறுக்கும் பொழுது சோம்பு பொடி, சுக்கு பொடி இது சேர்க்கும்பொழுது ஃப்ளேவர் ரொம்ப ரிச்சாக உங்களுக்கு கிடைக்கும். இது போல் நம்ம மசாலாலாம் கலந்து நம்ம ஒரு thirty minutes to one hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம வறுத்து எடுக்கும்பொழுது ஒரு கருவேப்பிலையை வந்து அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். அதே போல் நம்ம வறுக்கிறதுக்கு வந்து வஞ்சர மீன், ஷீலா இது போல் வந்து மீனெல்லாம் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும். இதெல்லாம் வறுத்து எடுக்கும்பொழுது உங்களுக்கு அதிகளவு டேஸ்ட் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு Tips நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து டெய்லியும் வந்து டீ போடுவோம் இல்லைங்களா? டீ போடுற பழக்கம் இருக்குதுன்னு சொன்னால் இது போல் வந்து டீ தூளை நம்ம வேஸ்ட்டாக கீழே தான் போட்டுருவோம். ஆனால் இனிமேல் இந்த டீ தூளை வந்து நீங்கள் கீழே போடாதீங்க. இது போல் எடுத்து வச்சுருக்க டீ தூளை உங்கள் வீட்டில் செடியெல்லாம் வளர்ப்பீங்க இல்லைங்களா? அந்த செடியெல்லாம் வந்து தேவைப்படுற உரமாக இந்த டீ தூள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்க இலைகள், பூக்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்ல ஹெல்த்தியாக வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் செடிங்க பூக்கள்லாம் வளரும்போது பூக்கள்லாம் ரொம்ப பெருசு பெருசாக மல்லி, ரோஜா இதெல்லாம் வந்து பெருசு பெருசாக வளர்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் நீங்கள் டீ வைக்கும்பொழுது இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நீங்கள் உரமாக நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணும்பொழுது நல்லா ஹெல்த்தியாக வளரும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து காலையில் அவசர அவசரமாக வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நறுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் முன்னாடியே எடுத்து வச்சுட்டு நறுக்குனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. காலிஃப்ளவர் வந்து நம்ம வாங்கிட்டு அதில் இருக்கிற பூச்சி புழுவெல்லாம் இருந்துச்சுன்னா அதை நீக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இது போல் வந்து நல்ல தண்ணியை கொதிக்க வச்சு அதில் மஞ்சள் தூள் போட்டு இப்படி முழுசாகவே வந்து நீங்கள் காலிஃப்ளவரை அதில் வந்து நீங்கள் போட்டு விட்டுருங்க. இது போல் வந்து தலைகீழாக கவுத்து வைக்கும்பொழுது அதில் இருக்க பூச்சி வண்டு எல்லாமே வந்து செத்து போயிடும். அதே போல் இந்த காம்பு பகுதியோடையும் நீங்கள் போட்டிங்கன்னா தான் கையில் பிடிச்சிட்டு எடுக்கிறதுக்கு யூ கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து வேக வச்சு எடுத்துட்டு நல்லா பூ பூவாக நான் வந்து இதை வெட்டி எடுத்துட்டேன். இது போல் பூச்சி புழு எல்லாமே வந்து இதுலேருந்து செத்தும் போயிடும். அதே போல் நம்ம இதை கைப்பிடி மாதிரி பிடிச்சி எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணியில் வந்து நீங்கள் மஞ்சள் தூள், உப்பு இந்த ரெண்டுத்தையுமே போட்டு எடுத்து வச்சுக்கணும். அப்போ அதில் இருக்கிற கிருமிங்க வேறு பூச்சி புழு எல்லாமே வந்து செத்து போயிடும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், நான் இந்த காம்பு பகுதியை பிடிச்சிட்டு எவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க.
மம்மி.
நம்ம இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வாங்கும்போது செக்கெண்ணெய் வந்து வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவுமே வந்து நல்லது. இது போல் வந்து நம்ம விளக்கேற்றுற எண்ணெயுமே வந்து ரொம்பவுமே வந்து சுத்தமான முறையில் செக்கெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு பணத்தையும் மிச்சம் பண்ண முடியும், ரொம்ப நாளைக்கு இதை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கவும் முடியும். இது போல் நம்ம வாங்கி வைக்கிற எண்ணெயில் கொஞ்சமாக வந்து இந்த கற்பூர கட்டியை வந்து நம்ம நல்லா தூள் பண்ணி சேர்த்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் விளக்கேற்றும் பொழுது ரொம்பவுமே வந்து மணமாகவும் இருக்கும், நீண்ட நாட்களுக்கு இது உங்களுக்கு ஸ்டோரேஜ்லேயும் இருக்கும். இது போல் நீங்கள் ஏற்றி வைக்கும்பொழுது பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். இந்த Tips கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே இதை வந்து கண்டினியூவாக செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த கற்பூரத்தோட வாசனை உங்களுக்கு ரொம்பவுமே பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். இப்போது நம்ம எல்லாருமே வந்து மரத்தெண்ணெய், செக்கெண்ணெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஹெல்த் கான்ஷியஸ்க்காக நம்ம வந்து செக்கெண்ணெய் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இது நம்ம கடையில் வந்து டேரெக்டாக வாங்கும்பொழுது உங்களுக்கு பண விரயம் வந்து அதிகமாக ஆகும். இது போல் நம்ம டேரெக்டாக கடையில் போய் வாங்கும்பொழுது இரநூறு முந்நூறுன்னு கூட விற்கிறாங்க. இதனால உங்களோட மணி வந்து உங்களால் சேவ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நம்மளே வந்து டேரெக்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறது நமக்கு மணியை வந்து சேவ் பண்ண முடியும். நீங்கள் கொப்பரை எடுத்து நல்லா வந்து காய வச்சு எடுத்து அதை வந்து கடையில் கொடுத்து நீங்கள் ஆட்டி எடுக்கும்பொழுது உங்களுக்கு பணம் வந்து அதில் வந்து அதிக அளவில் மிச்சமாகும். நீங்கள் நம்ம வீட்டில் தென்னை மரம் இருக்குன்னா ஓகே, ஏன்னா தென்னை மரம் இல்லை கொப்பரைக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் கொப்பரை வந்து இப்போ நம்ம மார்க்கெட்டில் வந்து கிடைக்குது, டேரெக்டாகவே வந்து விற்கிறாங்க. இது வந்து ஒரு கிலோ வந்து தொண்ணூறுரூபா அது போல் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி நீங்களே வந்து அரைக்கும்பொழுது அதுலேயுமே வந்து தொண்ணூறுரூபாலேருந்து நூறுரூபா வரலாம் உங்களால் வந்து மிச்சம் பண்ண முடியும். இது போல் நம்மளே வந்து அரைச்சி எடுக்கும்போது நம்ம இதிலே வந்து இவ்வளோ வந்து சேவ் பண்ண முடியும். அதே போல் நம்ம ரேஷனில் வாங்குகிற பாமாயில் வந்து யூஸ் பண்ணலாமா, அது வந்து ஹெல்த்தியாக இருக்குமா நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து வீடியோவில் வந்து நிறைய Tips வந்து சொல்லியிருக்காங்க. அதை யூஸ் பண்ணி அதையுமே யூஸ் பண்ணும்பொழுது தேவையில்லாமல் வந்து நீங்கள் எண்ணெய்க்காக பணம் செலவிட வேண்டியது கிடையாது. இந்த Tips உங்கள் பணத்தை மிச்சம் பிடிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. அதே போல் இதுவுமே வந்து உங்கள் பணத்தை வந்து மிச்சம் பிடிக்கணும். இது போல் வந்து ஆஃபரில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, இது போல் லிக்விட்லாம் வந்து கெட்டு போகாது. இதெல்லாம் வாங்கும்பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பணத்தை சேவ் பண்ண முடியும். அதே போல் கோதுமை மாவுலாம் வந்து அஞ்சு கிலோ வாங்கினா அதோடைய ரேட்டுமே வந்து உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அதுவுமே வந்து ஆஃபரில் கிடைக்கும் போது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதுலேயும் உங்களுடைய பணத்தை வந்து சேவ் பண்ண முடியும். அதே போல் இது போல் வந்து எண்ணெய், இது போல் வந்து நம்ம லிக்விடு, நம்ம வாஷ் பண்ணுற சோப்பு, இதெல்லாமே வந்து எப்படிக்கா இருந்தாலுமே கெட்டு போகாது. இதெல்லாமே வந்து ஆஃபரில் கிடைக்கும்போது நீங்கள் வாங்கி வச்சுக்கும் போது உங்களுக்கு பண விரயம் ஆக போகிறதில்ல. அதே போல் கோதுமை வாங்கும்போது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். நீங்கள் அஞ்சு கிலோவில் வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டு வந்து மிச்சமாகும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் யூஸ் பண்ண முடியாத கண்டிஷனில் அப்படி நீங்கள் வாங்காதீங்க. யூஸ் பண்ண முடியும்னா அது யூஸ் பண்ணிடலாம்.
இல்லைன்னு சொன்னால் ரொம்ப நாள் வந்து நீங்கள் வச்சுட்டு இருக்கும்போது பூச்சி வண்டெல்லாம் வந்து நீங்கள் வேஸ்ட்டாக தான் பண்ணுவீங்க. அதை நீங்கள் நல்லா யோசித்து வாங்கிக்கோங்க. இந்த டிப்ஸுமே வந்து உங்களுடைய பணத்தை மிச்சம் பண்ணுறதுக்கு தேவையான டிப்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களுக்கு யூஸ் ஆச்சான்றதை கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. அதே போல் நீங்கள் வந்து பாத்திரம்லாம் வாங்கையில் உங்களுக்கு எந்த அளவு வந்து தேவைப்படுதோ அந்த அளவு மட்டுமே பாத்திரத்தை வந்து வாங்குங்க. நீங்கள் தேவையில்லாமல் நான்ஸ்டிக் பாத்திரம்லாம் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அது என்ன தான் வந்து நீங்கள் ரேட் கொடுத்து வாங்கினாலுமே ஒன் இயர் தான் வரும், அதுக்கப்புறமேட்டு அது வந்து வராது. அது போல் நீங்கள் ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரியான சாமான்களை வாங்கி வச்சுக்கிறது தேவை. உங்களுக்கு யூஸ்க்கு தேவைக்கான சாமான்களை மட்டுமே வாங்கி வைங்க. அதே போல் நீங்கள் நான்ஸ்டிக்லாம் வாங்கும்பொழுது நீங்கள் யோசித்து வாங்க. அது வந்து தேவையாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. நீங்கள் வந்து தேவைக்கு அதிகமாக வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு தேவையில்லாத பண விரயத்தை தான் உண்டாக்கும். இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. அடுத்த Tips என்னென்னா, நம்ம வந்து குக்கர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்பவுமே வந்து டைட்டாக தான் இருக்கும். இந்த போல் நெட்டு போல்டெல்லாம் வந்து டைட்டாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கழிஞ்சு அது வந்து ரொம்பவுமே லூஸ் ஆகிடும். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு Tips சொல்ல போகிறேன். இது போல் வந்து நெட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த கைப்பிடி இது எல்லாமே வந்து குக்கருக்கு அடியில் இருக்கிற இந்த கைப்பிடி எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து டைட்டாக இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னா நல்லா வந்து டைட் பண்ணி வச்சுடுங்க. இது போல் டைட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து நெயில் பாலிஷ் வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், நான் இப்போ இந்த நெட்டை வந்து நல்லா வந்து டைட்டாக வந்து டைட் பண்ணி வச்சுட்டு லைட்டாக இது கூட வந்து நான் நெயில் பாலிஷை ஆட் பண்ணுறேன். இப்படி ஆட் பண்ணும்போது அந்த கிரிப்னஸ் வந்து நல்லா டைட்டாக அதில் பிடிச்சிக்கும். பிடிச்சிக்கும்போது குக்கருமே வந்து உங்களுக்கு திரும்ப வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நல்லா டைட்டாக இருக்கும். இது போல் வந்து நெயில் பாலிஷ் தடவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அதே போல் நீங்கள் குக்கர்லேயுமே வந்து நீங்கள் இது போல் மூடியாக இருந்தாலும் சரி, குக்கராக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துலேயுமே இது போல் வந்து நெட்டில் நீங்கள் தடவிடும்பொழுது உங்களுக்கு அந்த கிரிப்னஸ் மூலமாக டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து பூண்டு வாங்கி வச்சுருக்கும்போது நம்ம தனித்தனியாக வந்து பிரித்து நம்ம லைட்டாக வெயிலில் காய வச்சு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் காய வச்சு எடுத்துட்டோம்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ண முடியும். இது நான் நிறைய டிப்ஸில் வந்து உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கேன். அதே போல் பூண்டை வந்து உரிக்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நெயில் இல்லைன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். நம்ம சில டைமில் வந்து நெயில் கட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறமேட்டு வந்து பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டப்படுவோம். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெயில் கட்டர் வச்சு இது போல் வந்து நீங்கள் நல்லா வந்து இது போல் நெயில் கட் பண்ணுற மாதிரி பிரித்து நீங்கள் தோலை உரித்து எடுத்துக்க முடியும்.
இதை பாருங்கள், ஈஸியாக இது போல் வந்து நெயில் இல்லாத கண்டிஷனில் நான் நெயில் கட்டர் வச்சு எவ்வளோ ஈஸியாக வந்து பூண்டு எல்லாமே வந்து உரித்து எடுத்துட்டேன். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணும்போது பூண்டை வந்து கொஞ்சம் தண்ணியில் வந்து நீங்கள் ஊற போட்டு வச்சாலும் ஈஸியாகவே பூண்டு தோலை உரித்து எடுத்துட முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து சமையலுக்கு உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணும்போது அதை ஒரு தண்ணியில் வந்து நம்ம வந்து போட்டு எடுத்து வச்சுப்போம். இது போல் எடுத்து வச்சுக்கும்போது நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியோ இல்லை வந்து ஊற வச்ச தண்ணியோ வந்து எடுத்து நம்ம பாத்திரம் கழுவும் பொழுது அது ரொம்பவுமே வந்து பள பளன்னு இருக்கும். இனிமேல் வந்து இந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிடாதீங்க. நீங்கள் பாத்திரம் கழுவும் போது அந்த தண்ணியை வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போதும். நீங்கள் எந்த வகையான ச சாமானாக இருந்தாலும் பளிச்சுன்னு ஆகிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து பச்சை மிளகா அதிக அளவில் வாங்கிட்டு வந்து வைக்கும்பொழுது ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு அதோட காம்பு வந்து நீங்கள் கிள்ளிட்டு அது கூட வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் ஆட் பண்ணி நல்லா குலுக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் அழுகாமல் ரொம்ப நாளைக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். நீங்கள் காம்பு கிள்ளிட்டு வைங்க. காம்பு கிள்ளாத வச்சிங்கன்னா அது வந்து சீக்கிரமே வந்து கெட்டு போயிடும். இந்த டிப்ஸு ட்ரை பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க பிஸ்கெட்லாம் சாப்பிடுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவசரமாக பிஸ்கெட் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி போகும்போது அது சீக்கிரமே வந்து நமுத்து போயிடும். அடுத்த டைம் சாப்பிட முடியாது, அது நீங்கள் கீழே தான் தூக்கி போடுவீங்க. இது ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு Tips சொல்ல போகிறேன். இது போல் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பசங்க கேட்கும்போது இந்த பிஸ்கெட்டை கட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் மீதமாக இருக்கிற பிஸ்கெட்டை நீங்கள் அப்படியே வச்சிடாதீங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யும்பொழுது அது வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அது போல் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எப்போவுமே மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இது போல் வந்து ஒரு சின்ன பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து டைட்டாக கண்டெய்னரில் போட்டு மூடி வைக்கிற மாதிரி பாக்ஸ்லேயே போட்டு வைக்கிறது தான் பிஸ்கெட் வந்து நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு தேவையான ஒரு டிப்ஸு. அதே மாதிரி அந்த பிஸ்கெட் வந்து நீங்கள் என்ன தான் மூடி வச்சாலும் நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சமாக வந்து அது கூட ஒரு விஷயத்தை ஆட் பண்ணணும். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் சுகர் வந்து இதில் ஆட் பண்ணும்பொழுது நீங்கள் எத்தனை நாள் ஆனாலுமே அந்த பிஸ்கெட் வந்து நமுத்து போகாமல் எப்போவுமே வந்து வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே போல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் சுகர் மட்டும் தான் நான் அந்த பாக்ஸில் ஃபஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன். மூடக்கூடிய கண்டெய்னரில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிஸ்கெட்ஸ் எடுத்து நீங்கள் அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இது போல் பசங்க வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா இது போல் அந்த பாக்ஸ்லேயே வச்சு மூடுறதுக்கும் சொல்லிக் கொடுங்க. அவங்க சாப்பிட்டு அப்படியே போட்டு போயிட்டாங்கன்னா அது வந்து நமுத்து போயிடும். கூடவே கொஞ்சம் லவங்கமும் போட்டிங்கன்னா நீங்கள் இன்னுமே இது வந்து வாசனையாக மணமாகவும் இருக்கும். கிறிஸ்பினஸோட ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக பிஸ்கெட் வாங்கும்போது இருந்த மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காற்று போகாத அளவு கண்டெய்னரில் மூடும்பொழுது ரொம்ப நாளைக்கு பிஸ்கெட் வந்து நமுத்து போகாமல் இருக்கும்.
இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் இது போல் வந்து ஹாட் பாக்ஸ் இருக்கும். நம்ம கத்திரிக்காய் வந்து சுருங்கி போகாமல் அதோட தோலெல்லாம் சுருங்கி போயிட்டு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நல்லா வந்து அலசி எடுத்துட்டு தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. இந்த Tips நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சீக்கிரத்தில் கத்திரிக்காய் வந்து கருத்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி இல்லாத மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் வெட்டை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு யூசேஜில் இருக்கும், தோலும் சுருங்காமல் இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம எல்லாம் செய்கிற தப்பு என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து அப்பளம் வாங்கி வைப்போம். அது வந்து பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் வந்து போட்டு வச்சிங்கன்னா அது சீக்கிரமே வந்து பதுத்து போன மாதிரி ஆகிடும். ஸ்டார்டிங்கில் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் போக போக வந்து பதுத்து போகிற மாதிரி ஆகிடும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சில்வர் டிஃபன் பாக்ஸில் தான் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து அப்பளத்தை வாங்கி நீங்கள் வத்தல் எதுவாக இருந்தாலும் அதில் போட்டு மூடி வைக்கும்பொழுது ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக பதுத்து போகாமல் இருக்கும். இந்த Tips நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஸ்டார்டிங்கில் வாங்கும்போது எப்படி கிறிஸ்பினஸோடு இருந்ததோ கடைசி வரலாம் அது போல் கிறிஸ்பினஸோடு இருக்கிறதுக்கு சில்வர் டிப் டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. கடைசி வரலாம் அது எப்போவுமே வந்து கிறிஸ்பினஸோடு நல்லாவே இருக்கும். அதே போல் ரொம்ப நாள் வந்து பதுத்து போகாமல் இருக்கிறதுக்கு அது கூட வந்து ஒரு துண்டு பெருங்காயத்தை போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கிறிஸ்பினஸோடு வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே போல் கடைசி வரலாம் இருக்கும். இந்த டிப்ஸ்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த Tips எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சமையலை இன்னுமே வந்து சுலபமாக செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இது போல் டேஸ்டான சமையலை செஞ்சு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.